சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல், யாவருக்கும் முன்னவன் முன்னின்றால் முடியாத பொருளுலகம். திருச்சிற்றம்பலம். இன்று பிரதோஷம். இந்த உயிர்கள் நாமெல்லாம் உய்வடைய வேண்டி எல்லாம் வல்ல பெருமான் ஆளால விடத்தை ஆழத்தை அமுதமாக உண்ட நாள் இந்த நாள். அந்த நிகழ்வை நம்முடைய பெரிய புராணத்தில் தெய்வ சேக்கிழார் பெருமான் திரு ஞான சம்பந்த பெருமானுடைய வரலாற்றில் அருமையாக கூறியிருப்பார். திருச்சிற்றம்பலம். ஆலமே அமுதமாக உண்டு வானவர் கருளி செய்து காலனை மார்க்கண்டேயர்க்காக காய்ந்தனை அடியேற்கின்று ஞாலம் நின் புகழ வேண்டும், ஞாலம் நின் புகழ வேண்டும், நான் மறைகளேத்தும் சீலமே ஆலவாயில் சிவபெருமானே என்றார். சீலமே ஆலவாயில் சிவபெருமானே என்றார். திருச்சிற்றம்பலம். ஆலமே அமுதமாக உண்டு வானவர் கருளி செய்து. நம்முடைய பெருமான் தேவர்களெல்லாம் அமுதம் வேண்டி பாற்கடலை கடைந்த போது அங்கு ஆளால விஷம் விடம் வந்தது. அந்த விடத்தை நம்முடைய பெருமான் நம்பி ஆரூரர் பெருமான் அருகில் நின்று திருநீற்று பெட்டகத்தை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்பி ஆரூரை அனுப்பி அந்த விடத்தை கொண்டு வர சொன்னார். அந்த விடத்துடைய காற்றுப்பட்டு திருமால் கருத்து போனார். அப்பேற்பட்ட அந்த வலிமையான விடத்தை நம்முடைய நம்பியார் பெருமான் தன் கைகளில் திரட்டி கொண்டு வந்து பெருமானிடம் கொடுக்க, பெருமானும் நான் இந்த மண்ணுலகமில் இந்த மண்ணுயிர்களெல்லாம் வாழ வேண்டும், அது மட்டுமல்லாமல் மேலே உள்ள தேவலோகமும் இருக்க வேண்டும். ஆதலால் பெருமான் அந்த ஆளான விடத்தை உண்டு அந்த விடத்தை தன் கண்டத்திலே நிறுத்தி வைத்தார் எல்லாம் வல்ல பெருமான். அதனால்தான் பெருமானுக்கு நீலகண்டன் என்று மற்றொரு பெயரும் உண்டு. அப்பேற்பட்ட அந்த நஞ்சை விடத்தை உண்ட நாள் இந்த நாள் தான். சரி, அடுத்தது காலனை மார்க்கண்டேயர்க்காக காய்ந்தனை. மார்க்கண்டேயர் என்றும் 16 வாய்ந்தவர். ஆனால் அவர் பெருமானை சிக்கன பிடித்து தழுவி கொண்டதால் எல்லாம் வல்ல பெருமான் காலனுக்கும் காலனாக மாறி காலனையே காய்ந்தார் என்பதை நம்முடைய சேக்கிழார் பெருமான் காலனை மார்க்கண்டேயர்க்காக காய்ந்தனை அடியேற்கு ஞாலமின் புகழே மிக வேண்டும். திருஞான சம்பந்தர் சொல்றாங்க, ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் பெருமானே. இந்த உலகமெல்லாம் உங்க புகழை மட்டும்தான் பேசணும் சாமி. அது மட்டுமல்லாமல் நான் மறைகள் ஏத்தும் நான்கு மறைகளும் உன்னை துதிக்கின்றன. அத்தகைய நான் மறைகள் ஏத்துகின்ற சீலமே ஆலவாயில் சிவபெருமானே என்றார். நான் மறைகள் ஏற்றி திரு ஆலவாயில் எழுந்திருக்கக்கூடிய சிவபெருமானே, இந்த உலகம் முழுவதும் உங்க புகழ் பேச வேண்டும் சாமி என்று நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் பாடியதை நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருமையாக திருத்தொண்ட புராணத்தில் அருமையாக கூறியிருக்கிறார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆகலால் இன்று பிரதோஷம். அனைவரும் திரு சிவாலயத்திற்கு சென்று இடப வாகனத்தில் எழுந்தருளும் பெருமானை கண்ணார கண்டு மெய் உருகி நின்று எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவருளை பெற்று நாம் அனைவரும் துன்பம் இல்லாமல் வாழ்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.